வணக்கம். பெண்கள் கொலுசு மெட்டி அணிவதன் அறிவியல் காரணம். நமது கலாச்சாரத்தில் பெண்கள் சிறு வயது முதலே கொலுசு அணிவது, திருமணத்திற்கு பிறகு காலில் மெட்டி அணிவது பொதுவாக இருந்து வந்திருக்கிறது. ஆனால் இதற்கு பின்னணியில் ஆரோக்கியம், பிரசவம் சார்ந்த அறிவியல் காரணங்களும் இருக்கின்றன. என்னதான் பெரும் அந்தஸ்து மற்றும் வசதி இருந்தாலும் கொலுசு மற்றும் மெட்டி வெள்ளியில்தான் அணிய வேண்டும் என்பது நமது சம்பிரதாயம். வெள்ளி பெண்களின் கால் நரம்பினை தீண்டும்படி இருப்பது அவர்களது காலிலிருந்து மூளைக்கு செல்லும் முக்கிய நரம்பை தூண்டுகிறது. இதனால் பெண்களுக்கு பல ஆரோக்கிய நன்மைகள் விளைகிறது. பாரம்பரியம். நகைகள் அணிவது என்பது நமது பாரம்பரியத்தில் முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தங்கம், வெள்ளி நகைகள் அணிவதன் மூலம் நம் உடலில் உள்ள முக்கிய வர்ம புள்ளிகளை தூண்டிவிடப்பட்டு நம் உடலின் ஒவ்வொரு உறுப்புகளையும் பராமரிக்க உதவுகிறது என்று கூறப்படுகிறது. தங்கம் தங்கம் என்று மட்டுமில்லாமல் முத்து, வெள்ளி போன்ற பல வகையான நகைகள் அணியும் பழக்கம் இருந்து வந்திருக்கிறது. பொதுவாக எல்லா நகைகளையும் தங்கத்தில் அணியும் நாம் காலில் அணியும் நகைகளை வெள்ளியில்தான் அணிகிறோம். வெள்ளி நகை வெள்ளி நம் உடல் சூட்டை அகற்றி குளிர்ச்சியாக்கி ஆரோக்கியம் அளிக்கிறது. பொதுவாக ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு உடல் சூடு அதிகமாக காணப்படும். இதற்கு அவர்களது உடல் கூறுதான் காரணம். இதற்காக தான் சிறுவயதிலிருந்தே பெண் குழந்தைகளுக்கு கொலுசு அணிவிக்கப்படுகிறது. உணர்ச்சி. ஆண்களை விட பெண்கள் அதிகம் உணர்ச்சி வசப்படுவார்கள். வெள்ளி கொலுசு குதிங்கால் நரம்பினை தொட்டு கொண்டிருப்பதால் குதிங்கால் பின்னரம்பின் வழியாக மூளைக்கு செல்லும் உணர்ச்சிகளை குறைத்து கட்டுப்படுத்துகிறது. மேலும் வெள்ளி கொலுசு அணிவதால் அந்த நரம்பியல் மன்னிக்கவும் அந்த நரம்பில் ஏற்படும் தூண்டுதல் பெண்களின் இடுப்பு பகுதியை உறுதியாக்குகிறது. இதன் காரணத்தால் தான் பெண்கள் வெள்ளி கொலுசு அணிய கூறப்படுகிறது. சம்பிரதாயம். நமது திருமண சம்பிரதாயங்களில் மிக முக்கியமானது மெட்டி மாட்டுவது. முன்பு மெட்டி மாட்டுவது என்பது ஆண்களுக்கு மத்தியிலும் இருந்தது. காலப்போக்கில் ஆண்கள் மெட்டி மாட்டுவது குறைந்து விட்டது, மறைந்தும் விட்டது. அறிவியல் காரணம். மெட்டி என்பதை நம் முன்னோர்கள் வெறும் சடங்காக மட்டும் வைத்திடவில்லை. மெட்டி அணிவது திருமணமான பெண் என்பதின் அடையாளத்தை தாண்டி சில அறிவியல் காரணமும் இருக்கத்தான் செய்கிறது. நம் முன்னோர்களின் செயல்கள் நம்மை வியக்க வைக்கிறது. அவர்கள் அவர்களது பாரம்பரிய செயல்களை பின்பற்றுவோம், நோயின்றி வாழ்வோம். நன்றி.